Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, உம்முடைய திருப்பிரசன்னத்திலே நாங்கள் அமரும்படியான கிருபை நீங்க எங்களுக்கு தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளையில நாங்க உமக்கு பிரியமாய் ஜெபிக்கும்படி தகுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. காலைதோறும் புதியதா இருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய அக்னி துறடுகளினாலே எங்களை தொட்டு அனலாக்குகிறதற்காய் நன்றி. உம்முடைய வல்ல பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி துடைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் உம்முடைய மேலான பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, சூரியனை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, இப்படியான உம்முடைய வல்ல பிரசன்னம் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கருத்தாய் ஜெபித்து, காருண்யத்தோடு ஜெபித்து, உணர்ந்து ஜெபித்து, உற்சாகமாய் ஜெபித்து, தேவரீருக்கு பிரியமாய் இந்த வேளை மாறத்தக்கதாக தேவரீர் எங்களுடைய நேரம் முழுவதையும் மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உன்னதர், உயர்ந்தவர், அதிசயங்களுக்கெல்லாம் அதிசயமாய் இருக்கிற சர்வ வல்லமை படைத்த தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற உயர்த்தியும் நேர்த்தியுமான தேவன் நீங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை உம்முடைய பிரசன்னத்தினாலே வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில சுகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. நாள்தோறும் உம்முடைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் காண பண்ணி இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இப்படி மேன்மையும் உன்னதமுமாய் நீங்க எங்களை நடத்துகிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை முற்றிலுமாய் இப்படி வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உமக்கு பிரியமானபடிக்கு நடத்துகிறதினாலே நன்றி. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்துல இருக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, எஸ், மேலான பாக்கியம் நீர் எங்களோடு இருக்கிறதினாலே ஆண்டவரே, அந்த பாக்கியத்திற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. துதி எடுத்தால் சாத்தான் எழும்பும், துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தா ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். மீனின் வயிற்றிலே யோனா துதித்தார், கட்டளை பிறந்தது, போனா நினிவே. மீனின் வயிற்றிலே யோனா துதித்தார், கட்டளை பிறந்தது, போனார் நினிவே. துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதி எழும்ப தேவன் எழும்புவார், துதி எழும்ப பிரசன்னம் உண்டாகும். துதி எழும்ப தேவன் எழும்புவார், முறுமுறுத்தால் மறைந்து போகும். வாயிலைய காலம் கையிலே திருவசனம், சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுக்கிறோம். வாயிலே காலம் கையிலே திருவசனம், சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதி எழும்ப தேவன் எழும்புவார். முறுமுறுத்தால் சாத்தான் வருவார். துதி எடுத்தால் தேவன் எழும்புவார். முறுமுறுத்தால் சாத்தான் வருவார். கர்த்தரை நம்புவோம், அவர் நம்மை தாங்குவார். வார்த்தையை நம்புவோம், வருவ விடுதலை. கர்த்தரை நம்புகிறோம், அவர் எங்கள் தாங்குவார். வார்த்தையை நம்புகிறோம், வருகிறது விடுதலை. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எழும்ப தேவன் எழும்புவார். ஒரு முறுத்தால் சாத்தான் வருவார். துதி எழும்ப தேவன் எழும்புவார். புது முதுத்தால் திரும்பி வருவார். ஆமென் ஆண்டவரே. பெரக்காவில் கூடுவோம், நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர், கிருபை உள்ளது. பெரக்காவில் கூடுவோம், நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர், கிருபை உள்ளது. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எழும்ப தேவன் எழும்புவார். முறுமுறுத்தால் சாத்தான் வருவார். துதி எழும்ப தேவன் எழும்புவார். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீனின் வயிற்றினுள்ளே ஆண்டவரே யோனா இருந்த பொழுதும் ஆண்டவரே அப்பா அவன் துதித்துக் கொண்டிருந்ததினாலே ஆண்டவரே அவர் கட்டளையை நிறைவேற்றும்படியா யோனாவை நினிவேக்கு கடந்து போனது போல ஆண்டவரே நாங்களும் எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை ஆகிலும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நான் வல்லவராய் இருக்கிறேன், ஏனெனில் நீங்க வல்லவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நான் நல்லவனாக இருக்கிறேன், ஏனெனில் நீங்க எனக்கு நல்லவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. நான் பரிசுத்தராய் இருக்கிறேன், ஏனெனில் நீங்க எங்களுக்கு பரிசுத்தராய் இருக்கிறீங்க ஆண்டவரே.
நீர் எங்களுக்கு நன்மைகளை மாத்திரம் தந்திருக்கிறதினாலே நன்றி. நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாயிலே தேவனுடைய எக்காளம் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய வாயிலே தேவனுடைய எக்காளம் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய வாயிலே உம்முடைய திருவசனம் இருக்கிறது. ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய வாயிலே தேவனுடைய திருவசனம் இருக்கிறது. நன்றி அப்பா. எங்களுடைய வாயிலே தேவனுடைய திருவசனம் இருக்கிறது ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே எங்களுடைய சுயம் உடைக்கப்பட்டு ஆண்டவரே நாங்கள் தேவனுக்குள்ளாய் ஜெயம் பெறுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஜெயம் எங்களை தேடி வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஜெயம் எங்களை தேடி வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஜெயம் எங்களை தேடி வருகிறது. நன்றி. ஒவ்வொரு நாளும் ஜெயம் எங்களை தேடி வருகிறது. நன்றி. ஒவ்வொரு நாளும் ஜெயம் எங்களை தேடி வருகிறது. நன்றி. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நாங்கள் ஜெயம் பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் ஜெயம் பெறுகிறவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தேவனை நம்பி இருக்கிறோம். நீர் எங்களை தாங்குகிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் உம்மை நம்பி இருக்கிறதுனாலே நீர் எங்களை தாங்குகிறீர் ஆண்டவரே. அப்படித்தான் எங்களுடைய அதிசயங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் மாறாக ஆண்டவரே, எஸ் லார்ட், அதிகமா எங்களுக்கு நன்மைகளை செய்கிற தேவன் அப்பா, நீர் எங்களுக்கு அதிசயமாய் நன்மைகளை செய்கிற தேவன் ஆண்டவரே. நாங்கள் கர்த்தரையை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தாங்குகிறீர் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை மாத்திரம் நாங்கள் நம்பி இருக்கிறோம் அது ஆண்டவரே. அதுவே எங்களுக்கு விடுதலை தருகிறது. நன்றி ஆண்டவரே. அதனாலே பெராக்காவிலே கூடுகிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரே அப்பா உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பெராக்காவிலே கூடி உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. ஆமென் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர், உங்களுடைய கிருபை என்றும் இருக்கிறது. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். வாயிலே எக்காளம், கையிலே திருவசனம், சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுக்கிறோம். வாயிலே எக்காளம், கையிலே திருவசனம், சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறோம், அவர் நம்மை தாங்குகிறார். கர்த்தரை நம்புகிறோம், அவர் நம்மை தாங்குகிறார். வார்த்தையை நம்புவோம், வருகிறது விடுதலை. வார்த்தையை நம்புகிறோம், வருகிறது விடுதலை. துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. பெரக்காவில் கூடுகிறோம், நன்றி செலுத்துகிறோம், கர்த்தர் நல்லவர், கிருபை உள்ளது. பெரக்காவில் கூடுகிறோம், நன்றி செலுத்துகிறோம், கர்த்தர் நல்லவர், கிருபை உள்ளது. துதித்து பாடி மதிலை எடுக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதி எழும்ப தேவன் எழும்புவார், துதி எழும்ப தேவன் எழும்புகிறார், துதி எடுங்க தேவன் எழும்புகிறார், துதி எழும்ப தேவன் எழும்புகிறார். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். துதித்து பாடி மதிலை இடிக்கிறோம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒருவன் நான் ஆண்டவருக்கு உரியவன் என்பான், மற்றொருவன் யாக்கோபின் பெயரை சூடிக் கொள்வான், வேறொருவன் ஆண்டவருக்கு சொந்தம் என்று தன் கையில் எழுதி இஸ்ராயேல் என்று பெயரிட்டுக் கொள்ளுவான். இஸ்ராயேலின் அரசரும் அதன் மீட்பரும் படைகளும் ஆண்டவருமாகிய தேவன் கூறுவது இதுவே, தொடக்கமும் நானே, முடிவும் நானே, என்னை அன்றி வேறு கடவுள் இல்லை. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அருமையான வேதவசனத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உமக்கு உரியவர்கள். ஆமென். அதிலே ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருக்கிற ஜீவன் உம்முடையது ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கிறதே எங்களிடத்திலே காணப்படுகிறது ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. மற்றொருவன் யாக்கோபின் பெயரை சூடிக் கொள்ளுவான். ஆமென். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்படுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
யாக்கோபு என்று ஆண்டவரே தேவனுடைய பிள்ளை என்று அறியப்படுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒருவன் யாக்கோபின் பெயரை சூட்டிக் கொள்ளுகிறான் ஆண்டவரே, மற்றவன் ஆண்டவருக்கு சொந்தம் என்று தன் கையில் எழுதி கொள்ளுகிறான் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் ஆண்டவரே ஐ ஆம் ஹோலி என்று எழுதி கொள்ள விரும்புகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தராய் இருக்க வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பரிசுத்தராய் இருக்கிறோம், நீர் எங்களை மாற்றுகிறீங்க ஆண்டவரே. உம்முடைய திருப்பிரசன்னம் எங்களை பரிசுத்தராய் மாற்றிக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆண்டவருக்கு சொந்தமாய் இருக்கிறோம், நன்றி. ஆண்டவருக்கு சொந்தமாய் இருக்கிறோம், நன்றி ஆண்டவரே. அப்பா, எல்லாருக்கும் அரசரும் ஆண்டவர், அனைவரின் மீட்பரும் அனைவரின் அரசரும் படைகளின் ஆண்டவருமான தேவன் கூறுகிறதாக ஆண்டவரே, தொடக்கமும் நீரே, முடிவும் நீரே, உம்மையன்றி வேறு கடவுளே இல்லை ஆண்டவரே. தொடக்கமும் நீரே, முடிவும் நீரே. ஆமென் ஆண்டவரே. உம்மையன்றி வேறு தேவன் இல்லை ஆண்டவரே. ஏனெனில் அனைத்திலும் நீர் நிரந்தரமாய் நிறைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. சகலத்திலும் மேலாய் சர்வ வல்லமை படைத்தவராய், சகலத்திலும் மேலாய் சர்வ வல்லமை படைத்தவராய், சர்வத்திலும் மேலாய் சர்வ வல்லமை படைத்தவராய், உலகெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற நீங்க ஆண்டவராய் இந்த வேளையில எங்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறீங்க ஆண்டவராய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நீர் எங்களுக்குள்ள நிறைந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் செழிப்பா இருக்கிறோம், அதனாலே நாங்கள் வனப்பா இருக்கிறோம், அதனாலே நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம், அதனாலே நாங்கள் ஞானிகளாய் இருக்கிறோம், அதனாலே எங்களிடத்திலே ஆலோசனைகள் பிறக்கிறது, அதனாலே எங்களுக்குள்ளே ஆசீர்வாதம் பெருக்கெடுக்கிறது. நாங்கள் ஆசீர்வாதமானவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிறதெல்லாம் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாய் இருக்கிறது. ஆமே, நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாய் இருக்கிறது. எங்களை காண்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் காண்கிறார்கள், எங்களை பார்க்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் பார்க்கிறார்கள், எங்களை உணர்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் உணர்கிறார்கள். அப்பா, உமக்கு பிரியமாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வல்ல பிரசன்னம் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை செயலாற்றுகிறது. ஆமே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அதனாலே சகலத்திலும் நன்மை, சகலத்திலும் மேன்மை, சகலத்திலும் நன்மை, சகலத்திலும் மேன்மையாயிருக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி எங்களை வணைந்து கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே, உன்னதத்தின் ஆவி எங்களை வணைந்து கொண்டு இருக்கிறதினாலே ஆண்டவரே, தேவரீர் சகலத்திற்கு மேலாய் எங்களை வைத்திருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா நாங்கள் மகிமையுடன் இருக்கிறோம், நாங்கள் மாட்சியுடன் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாயிலிருந்து தவறி விழுகிற வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே ஞானமானதா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வார்த்தை எல்லாம் ஆண்டவரே ஞானமா இருக்கிறது ஆண்டவரே, நன்றி. எங்களுடைய வார்த்தை எல்லாம் ஞானமா இருக்கிறது, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தை எல்லாம் ஞானமா இருக்கிறது, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தை எல்லாம் ஞானமா இருக்கிறது, நன்றி ஆண்டவரே.
அதை ஞானமாய் மாற்றுகிறது உம்முடைய கிருபை, அதை ஞானமாய் மாற்றுகிறது உம்முடைய கிருபை. ஆமென் ஆண்டவரே. செழிப்பும் வனப்பும் ஆண்டவரே அப்பா எந்தெந்த இடத்திலும் ஆண்டவரே மகிழ்ச்சியும் ஆரவாரமும் ஆண்டவரே எங்களுக்குள்ளே நீங்க வைத்து விட்டதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா இதோ எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு நீங்க தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எனக்கு நீங்க தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன்பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உண்டாகி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய நல்ல நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், அறிந்து தெரிந்த பிள்ளைகள், நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள் என அனைவர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மேலும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உம்முடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையும் அதன் வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்து தெரிந்த கூடுகைகளை அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க தானே ஆண்டவரே அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை இறக்கி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் செபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களிடத்திலே செபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களை ஜெபத்திலே நினைக்கிறோம் என்று கருதுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த பெருவாழ்வு சிறப்பு ஜெயமும் ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவர் மேலும் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீங்க அப்படியே செய்து விட்டதினாலே நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நாங்கள் தங்கியிருக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசமாகிய இந்தியாவையும் தமிழ்நாட்டை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அருகாமையில் இருக்கிற தேசங்களாகிய இலங்கையும் ஈழ தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரே தேசங்களின் மீது இறங்குவீராக. ஆளுகை செய்கிறவர்கள் மீது, ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள் மீது, அங்கே ஜீவனம் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கி ஆண்டவரே உம்முடைய வல்ல கிருபையினாலே பிள்ளைகளை நிறைத்து ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு சமாதானம், உங்களுடைய நீதி நேர்மை நியாயம், உங்களுடைய கிருபை இரக்கம் தயவு, உங்களுடைய அறிவு ஆற்றல் நுண்மதி, உங்களுடைய ஞானம் வல்லமை திடம், உங்களுடைய வனப்பு செழிப்பு மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை அபிஷேகம் ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு அகமகிழ்வு பேரானந்தம் பெருவாழ்வு சிறப்பு ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பு மலர்கிறதற்காய் நன்றி, விடுதலை உண்டாகிறதற்காய் நன்றி. உம்முடைய வல்ல கிருபையினாலே ஆண்டவரே அப்பா மண் ஆண்டவரை செழிப்பிட்டு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், மனப்பட்டு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீர் தாமே ஆண்டவரே பிள்ளைகள் மீது இறங்கி ஆண்டவரே எஸ் லார்ட் படிக்கிற இடங்கள் ஆண்டவரே, தங்கி இருக்கிற இடங்கள் ஆண்டவரே, போகிற வழி வருகிற வழி என அனைத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் சூழ்ந்திருப்பதாக. அவர்களோடு படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், அங்கே வேலை செய்கிறவர்கள் என அனைவரும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய மேலான பிரசன்னம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி நேர்மை நியாயம், உங்களுடைய கிருபை இரக்கம் தயவு, உங்களுடைய அறிவு ஆற்றல் நுண்மதி, உங்களுடைய ஞானம் வல்லமை திடம் வனப்பு செழிப்பு மகிழ்ச்சி ஆலோசனை அபிஷேகம் ஆசீர்வாதம் அக்களிப்பு அகமகிழ்வு பேரானந்த பெருவாழ்வு சிறப்பு ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே செழிப்பின் நாளாய், சந்தோஷத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் குதூகலத்தின் நாளாய் ஆண்டவர், இந்த நாள் கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவர், இந்த நாள் அக்களிப்பின் அகமகிழ்வின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் பேரானந்தத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் பெருவாழ்வின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாளின் ஒவ்வொரு பொழுதிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரே அக்களிக்க அகமகிழ தேவரின் வாய்ப்பு தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எஸ் மனரம்யத்தோடும் ஆண்டவரே அப்பா மன நிம்மதியோடும் ஆண்டவரே பெருமகிழ்ச்சியோடும் ஆண்டவரே வேலை செய்து ஆண்டவரே உம்முடைய திருமுன்னிலையிலே வந்து நிற்க தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல நித்திரை உண்டாகி ஆண்டவரே மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆரவாரத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.